எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி கனிவான வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று தனுசுவில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் மகரமனைக்கு ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளெல்லாம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, குறிப்பாக புதன் மகரத்தில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணையக்கூடிய புதனால் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று போற்றி கூறப்படுகிறது. இந்த புதனின் காரகத்துவங்களை பார்க்கும்போது மனிதனின் உடம்பில் மிக முக்கியமான நரம்பு, மூளை, சருமம் மற்றும் மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமங்களிலும் மூளையிலும் சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்படும். நமது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாமிடம். இந்த இரண்டாமிடம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காமிடம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் வீடு மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் மனை ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சிதன்மையும் சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடும். என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை கொடுக்கவல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். இப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதனுக்கு தன்னுடைய ஆற்றல்களை வழங்கியுள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், அதாவது சுயஸ்தானம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின்படி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றபோது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்கும். புதனுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் அருமையான சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக மாறுவார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கல் நிறைந்த வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி காண்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த மாதிரியான யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் உருவாக்கும் அமைப்புடையதாக அமையும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக அளவிலான லாபங்களை கொடுக்கக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் வாரி வழங்குவார். இவர்களுக்கு நகைச்சுவை என்பது கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் உத்தியோகம் செய்யும் யோகங்கள் அதிகரிக்கும். கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருக்கக்கூடும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது என்று பார்க்கும்போது புதன் சூரிய பகவானோடு இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதனாதிபத்தி யோகம் உருவாகிறது. புதனின் நீச்ச வீடாக மீனம் ராசி இருக்கிறது. நீச்ச வீடாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமாகிய வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் புதன் நுழைகிறார். அங்கு சூரியனோடு மிகவலுவாக இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில் லாபங்கள் அதிகரிக்கப் போகிறது. மிக விரைவில் செவ்வாயும் லாபத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் நிறைந்த நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக புதன் மாற்றி கொடுக்கப் போகிறார். சூரிய புதனாதிபதியோகம் பல்வேறு வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக சவால் நிறைந்த காரியங்களை சாதனைகளாக முடிப்பதோடு மட்டுமல்லாமல் வருமானத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் மிகவலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமாகிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் மிகவலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள் சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக கண்டிப்பாக அமையப்போகிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன். அதாவது சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு லபஸ்தானத்திற்கு வந்திருப்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார். எனவே குடும்பம் ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையில் தடை தாமதங்களை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் தற்போது மாறி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது.
தொழில்துறை உத்தியோகம் வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கவிருக்கிறது. புதிய வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். அது மட்டுமில்லாமல் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. பெண்களைப் பொறுத்தவரைக்கும் லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணம் அனைத்துமே மிகச்சிறந்த லாபமும் முன்னேற்றமும் பெண்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய செயல்கள் எப்படியோ அப்படியே விளைவுகளும் என்பது உங்களுடைய ராசிக்கு பொருந்தும். ஏனெனில் ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பித்து இருப்பதுதான். எந்த தவறான சிந்தனையும் செயலும் உங்களுக்கு மிகப்பெரிய இடர்பாடுகளை தந்துவிடும் என்பதால் இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது தெளிவான ஆலோசனையும் நிதானமான செயல்களும் என்பதை நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் பதிய வைத்துக் கொள்ளுதல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு தனம் குடும்பம் ஸ்தானத்திலிருப்பதால் உங்களுக்கான குடும்ப வருமானங்களில் குறைவு இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் குடும்ப வருமானம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. தனம் குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பதால் வருமானங்களில் எந்தவிதமான குறையும் இருக்காது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் மிகவும் வலிமையுடன் இருக்கிறார்கள். உங்களுடைய துணைவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவார். இந்த ஆலோசனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுடைய வாழ்விற்கு மிக மிக நல்லது. உங்களுடைய சிரமங்களுக்கு வாழ்க்கை துணை தோள் கொடுப்பார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருப்பதால் அவரோடு புதன் பகவானும் இணைந்து இருப்பதால் எல்லாவிதமான காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும். என்னதான் சாதகமாக பலகாரியங்கள் நடைபெற்றாலும் உங்களுடைய உற்றதுணையார் சொல்வதை சற்று கேட்டு நடப்பது நல்லது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது அலைச்சல் அதிகரிக்கும். உங்களுடைய உடல் நிலையில் சிறு சிறு மாற்றங்களும் உபாதைகளும் அவஸ்தைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு நாள் நன்றாக இருப்பது போலிருக்கும், அடுத்த நாள் உடல்நிலை பாதிக்கும். எந்த விஷயத்திற்கும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும் என்பதால் சிறிது கவனமாகவும் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது அவசியம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கும்போது உங்களால் முடிந்த அளவிற்கு யாருக்காவது ஏதாவது தான தர்மங்கள் அளியுங்கள். குறிப்பாக உடுக்க உடை உண்ண உணவு போன்ற பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது இந்த தர்மம் உங்களை பாதுகாக்கும் என்பதை உங்களுடைய ஆழ்மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சந்நிதி சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னென்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்வதால் அவரை வழிபடுவதற்கு வசதியாக இருக்கும். எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று ஆராயும்போது புதனுக்கான தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி போன்ற மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்தை குறிக்கக்கூடியது புதன். உலோகங்களில் பித்தளை, மொழிகளில் தமிழ், கலைகளில் கணிதம், சிற்பம் வடித்தல், ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியது. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரண்டு. புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் திசை வடக்காகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் ஒவ்வொரு ராசியிலும் சுமாராக ஒரு மாத காலமிருப்பார். புதன் பகவான் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் பகவான் மட்டுமே. புதன் பகவானின் தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். மேலும் வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.